நேற்றைக்கு முந்தைய தினம் நான் கிளினிக் முடித்து வழக்கமாக வந்து அந்த உழவன் எக்ஸ்பிரஸ் வரும்போது ராத்திரி 10:50க்கு தான் ட்ரெயின். அது 10:50க்கு கிளம்பலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு 8:30 மணிக்கு எனக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணுறாரு, 10:15ங்க ட்ரெயின், 19 இல்லை சீக்கிரம் போகணும். நான் 9 வரைக்கும் எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சுருக்கிறேன், முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போக கரெக்டாக இருக்கும்ன்ட்டு. 8:30 மணிக்கு எனக்கு கூப்பிட்டு இல்லை 10:15 என்னை வீட்டில் என்னுடைய கிளினிக்லேருந்து போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும் எக்மோருக்கு. அவசரமாக கிளம்பும்போது வெளியிலே வரவேற்பாளர், இல்லை சார் ஒருத்தங்க வந்துட்டாங்க நேராக உங்களை பார்த்தாகணும் என்று ஒரு தாயும் பொண்ணும் காத்திருக்கிறார்கள், நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சரி வர சொல்லுங்க, ரொம்ப நேரமாக நிற்கிறாங்க பார்த்துடணும் அப்படிங்க, வர சொல்லுங்கன்னு அவசரத்தில் நான் பார்க்கிறேன். ஆனால் பார்த்ததுக்கப்புறம் என்னால் ஒரு 10 நிமிடம் நகர முடியல. நான் அப்படியே கொஞ்ச நேரம் என்னுடைய அறையிலேயே அப்படியே ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்கார்ந்தேன். என் பக்கத்தில் இருக்க உதவியாளர் நான் சற்றே கண்ணில் ஒரு கண்ணீரோடு இருக்கிறேன் என்பதை உணர்ந்து, ஏன் சார் நீங்கள் யோசிக்கிறீங்க இது என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. மனதை அத்தனை அளவுக்கு உலுக்கிருச்சு. 2 நாள் முன்னால் நடந்த விஷயம். ஒரு 7 வயதை பொருந்திய ஒரு பெண் குழந்தையை கூட்டிக் கொண்டு அந்த தாயார் வந்திருக்காங்க. அவர்கள் அழுது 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 வற்றிய ஒரு கண்ணீர் வற்றிய ஒரு முகம் என்பது பார்த்த உடனே தெரியுது. அவர்கள் பெரிய இவ்வளவு ஃபைல்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய மருத்துவமனையில் பார்த்த ஃபைல். அதை எதையும் என்னை எடுத்து விரித்தெல்லாம் இப்போ காட்டலை, அப்படியே வச்சுட்டு சார் பாருங்கள் ஏதாவது செய்ய முடியுமான்னு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. வழக்கமாக நோயாளிகள் அப்படி சொல்ல மாட்டாங்க, எடுத்து சார் அன்னைக்கு இப்படி இருந்துச்சு இப்படி இருந்தது, இது அந்த சீட்டு இது அந்த சீட்டும்பாங்க. அவங்க ஒன்றுமே அப்படியே வைத்து விட்டு சொன்னார்கள். நான் எடுத்தோடனே மேலாக்கில் இருக்கக்கூடிய எடுத்து முதல் பத்தியை பிரித்தோடனே ஒரு அதிர்வாக இருந்துச்சு மனசு. அந்த குழந்தை 7 வயது குழந்தைக்கு மூளையில் ஒரு கட்டி, அது ஒரு புற்றுக்கட்டி. மூளையில் இருக்க புற்றுக்கட்டியில் மேலாக்கில் இருக்கிறதுக்கு கதிர்வீச்சு செய்து இன்றைக்கு பெரிய அளவில் கட்டுப்படுத்த முடியும். ஒரு ஓரத்திலோ இந்த ஓரத்திலையோ ஃப்ராண்டல்லையோ டெம்பரல்லையோ ஆக்சிபிட்லையோ ஓரமாக இருந்ததுன்னா அதை அறுவை சிகிச்சை எடுத்து நீக்க முடியும். இன்றைக்கு விஞ்ஞானம் பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. ஆனால் அந்த பிள்ளைக்கு அந்த கட்டியை போய் அணுக முடியாத அளவுக்கு பிரெயின் ஸ்டெம் அப்படிம்பாங்க, 2 வடப்பக்க இலப்பக்க மூளை இணைக்கக்கூடிய அந்த நடு மைய தண்டில் பான்ஸ் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும். அந்த பான்ஸுக்கு கீழே ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கான கட்டி இருக்கு. அறுவை சிகிச்சையில் ஈவன் அது என்ன வகையான ஒரு கட்டி என்பதை சோதிப்பதற்காக ஒரு ட்ரைக்கட் பயாப்சி பண்ணதுக்கு கூட மருத்துவர்கள் தயங்கக்கூடிய இடம். உள்ளே போய் அதை எடுக்க முடியாது. அப்படியான சூழல்ல முடிந்த வரைக்கும் அவர்களும் சிகிச்சை செய்திருக்கிறார்கள். அதையும் மீறி பெருகி கொண்டே வருது. ரொம்ப இக்கட்டான சூழல் தெரியும், எப்படியான கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறது, எவ்வளோ வலி இருக்கும். அவர்கள் சித்த மருத்துவத்தில் ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்பதற்காக ஒரு ஆதங்கத்தோடு வந்து காத்திருக்கிறார்கள். இங்கே வந்து இதை உங்களிடம் சொல்வது அந்த சிகிச்சையை பற்றி பேசுவதற்காக அல்ல. அவர்கள் பேசி முடிக்கும் போது ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டாங்க, ஏன் சார் வந்துச்சு?
புகைப்பிடிச்சா வாயில் புற்றுநோய் வரும், மது இருந்துன்னா ஈரலில் புற்றுநோய் வரும், குடலில் புற்றுநோய் வரும். மரபணு ரீதியாக தாத்தா பாட்டி அப்பா அக்கா அம்மா எல்லாருக்கும் ஏதாவது இருந்தால் வருவதற்கான சாத்தியங்கள் உண்டு. இப்படிலாம் தானே படிக்கிறோம். இந்த குழந்தை என்ன செய்தது? யார் வந்து கொடுத்தாங்க? அப்படி எதுவுமே இல்லாமல் இப்படி ஒரு நோய் வந்திருக்கே அப்படின்னு வேதனையோடு அவர்கள் சொன்னார்கள். அத்தனை மனதை உலுக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் உடனடியாக என் மனசுக்கு ஞாபகம் வந்தது என்னன்னா, ஒரு 3 மாதம் இருக்கும் ஒரு கட்டுரையை படிக்கிறேன். ஒரு ஆங்கில மருத்துவ பத்திரிகையில் வந்திருந்த ஒரு கட்டுரை, குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோயை பற்றி ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில் அவன் எழுதுறான், 15% மட்டும்தான் மரபு ரீதியாக அப்பாவுக்கு அம்மாவுக்கு வந்து ஒரு ஜெனட்டிக் டேமேஜ் இருக்குது, அதே ஜீன் ஒரு எக்ஸ்பிரஷன் வந்து புற்றுநோய் வருவதற்கான குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய்க்கான காரணம் வெறும் 15% தான் மரபு சார்ந்து. 85% அவன் எழுதுறான். அந்த வரியை நான் அப்படியே சொல்கிறேன், 85% of carcinomas, childhood carcinomas due to unhealthy lifestyle and maybe due to unhealthy food and environmental causes. அவ்வளோதான். லான்செட்டில் வந்திருக்கு, மருத்துவ உலகினுடைய மிக மூத்த பத்திரிகை. உணவு, வாழ்வியல், சுற்றுச்சூழல் காரணிகளால் தான் இப்படியான நோய் வருது. இந்த குழந்தையை பார்க்கிற அந்த கட்டுரை ஞாபகம் வருது. இன்னொரு ஒரு உரை, அந்த உரை பேசிய பெண் குழந்தையினுடைய பெயர் உடனடியாக மறந்து போயிடுச்சு. யுனைடெட் நேஷன்ஸில் ஜெனீவாவில் அந்த பெண் ஆற்றிய உரை மிக பிரபலம். என்விரான்மெண்டாலஜிஸ்ட்ல எல்லாம் சூழலியலாளர்கள் எல்லோரும் அதை கோட் பண்ணுவாங்க. அந்த பெண் சொன்ன, அந்த சின்ன பிள்ளை ஏதோ ஸ்பானிஷில் பேசிச்சு அந்த பொண்ணு, அவள் ஒன்று சொன்னான், இன்னைக்கு நமக்கு ரொம்ப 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 அவசியமான ஒரு அந்த சொல். அந்த அம்மா என்ன சொல்லிச்சு அப்படின்னா, you people are all die because of ageing and our group is going to die on climate changing அப்படின்னு சொல்லி அந்த உரை. நீங்கள்லாம் வயசாகி இறந்து போவீங்க, ஆனால் எங்கள் தலைமுறை கிளைமேட் சேஞ்சினால நாங்கள் இறந்து போவோம்னு நினைக்கும் போது வலியாக இருக்குது. தயவு செய்து இந்த சூழலை பாதுகாருங்க, இங்கே இருக்க புவி வெப்படைதலை குறைங்க. ஏதாவது ஒரு சின்ன நீங்கள் ஒவ்வொரு நாடுகளும் எடுக்கக்கூடிய முயற்சியினால என் வயதை ஒத்த குழந்தைகளுக்கு ஒரு முதுமை கிடைப்பதற்கான சாத்தியம் கிடைக்கும் என்று 2 நிமிடங்கள் பேசிய பேச்சு உலகெல்லாம் ஒலிச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய இனிஷியேட்டிவே அந்த குழந்தை பேசினதுக்கு அப்புறம் தான் இந்த கிளைமேட் சேஞ்சுக்காக உலகம் முழுக்க தலைவர்கள் எடுத்த உரைகள் வலுப்பெற ஆரம்பிச்சு.